உங்களுக்கு இறைச்சி பிடிக்கலன்னா சாப்பிடாதீங்க அது எக்காரணத்திற்காக நீங்கள் சாப்பிடக்கூடாது என்பதற்கு மருத்துவ ஆதாரங்கள் இருக்கிறது அதனால் சாப்பிடாதீர்கள் நான் சாப்பிட்டு இருந்தேன் இப்ப என்னை விட பெரிய மிருகங்களை நான் சாப்பிடுவதில்லை என்று முடிவு வைத்திருக்கிறேன் ஏன்னா தனியாக காட்டில் நான் மட்டும் கல்லை வச்சுக்கிட்டு இருந்தேன்னா அது செஞ்சுருப்பேனான்னு யோசிச்சு பார்த்தேன் முடியாது வலுவில்லாத போது எதற்கு இப்போ வசதி வந்துவிட்ட ஒரே காரணத்தினால் நீ பெரிய மிருகங்களை சாப்பிடுற முடிஞ்சால் சின்ன மிருகங்களை சாப்பிடு அதுவும் கிடைக்கலன்னா என்ன கிடைக்கிதோ அதை சாப்பிட்டுப்போம் அது கூட இல்லாமல் எத்தனையோ பேர் இந்தியாவில் இருக்கான் அதை கவனி என்ன சாப்பிட்லான்னு மெனு போட்டு கொடுக்காத சாப்பாடு போட இன்றைய உலக விஞ்ஞானிகள் பூச்சிகளை சாப்பிடுவது நன்று மாடு கன்றுகளை சாப்பிடுவதை விட அது பெட்டர்னு சொல்றாங்க இப்போ புரியாது எல்லாரும் சிரிப்பீங்க இன்னும் முப்பது வருஷம் கழிச்சு அது ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியா மாறப்போகுது தெரிந்தவர்களுக்கு அது தெரியும் என்ன பூச்சி காட்டுறேன் இப்ப அப்போ அது பெருவிருந்தாக போகிறது வருங்காலங்களில் அப்பொழுது யாராவது ஒரு பூச்சி சாமியார் வந்து அதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லே இருக்கும் என்னுடைய டாலரன்ஸை பற்றி சொல்லுகிறார்கள் இன்னொரு இடத்துல நான் உங்களுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் ஏன்னா நீங்க போய் தப்பா வெளியில பேசிடக்கூடாது நாம் மற்றவர்களை சாடு சாடுவது என்பது நியாயமான முறையில் மட்டுமே இருக்க வேண்டும் கோபத்தினால் சாடிவிட்டோம் என்பது இருக்கக்கூடாது அதை நான் சொல் கட்டுப்பாடாக உங்களுக்கு கட்டளையாக சொன்னபோது பல முறை கடைபிடித்திருக்கிறீர்கள் அதற்கான நற்பெயரையும் அனுபவிக்க அனுபவித்திருக்கிறீர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள்